உதவி செய்கிற பண்பு நம்மிடத்திலே கிடையாது. ஏழை எளிய மக்களை கண்டுகொள்கிற பண்பு இன்றைக்கு நம்மிடத்திலே கிடையாது. நம்முடைய ஊரை எடுத்துக்கொண்டாலுமே கூட இங்கே எத்தனை விதவை பெண்கள் இருக்கிறார்கள், அனாதைகள் இருக்கிறார்கள், கைவிடப்பட்ட முதியவர்கள் இருக்கிறார்கள். இவர்களை பற்றி ஒரு நாளாவது நாம் சிந்தித்தது கிடையாது. பிரம்மாண்டமான திருமணங்கள் நடக்கிறது, அனாச்சாரங்கள் நடக்கிறது, படோடாபங்கள் நடக்கிறது. ஆனால் ஊரில் வறுமையிலே கஷ்டப்படுகிற பெண்கள், முதியவர்களை பற்றி நாம் கவலைப்படுவதில்லை. ஆனால் ஹதீஸிலே நீங்கள் பார்க்கலாம், ஒரு அற்புதமான ஒரு ஹதீஸ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் தஆலா சொல்வதாக சொன்னார்கள், நாளை மறுமையிலே ஒரு அடியான் அல்லாஹுக்கு முன்னால் கொண்டு வந்து நிறுத்தப்படுவான். அந்த அடியானை பார்த்து அல்லாஹ் சொல்வான், உலகத்திலே நான் உன்னிடத்திலே பசித்தவனாக உணவு கேட்டு வந்தேன், நீ எனக்கு உணவளிக்கவில்லை. இப்ப அந்த அடியான் திகைத்து போவான், நீதான் மக்களுக்கெல்லாம் உணவளிக்கக்கூடியவனாக இருக்கிறாய், உனக்கு எப்படி பசி எடுக்கும், நீ எப்போது என்னிடம் உணவு கேட்டு வந்தாய் என்று. அல்லாஹ் சொல்வான், என்னுடைய அடியார் ஒருவர் உன்னிடத்திலே உணவு கேட்டு வந்தார், நீ அவருக்கு உணவளிக்கவில்லை. அவருக்கு உணவளித்திருந்தால் அங்கே என்னை நீ பார்த்திருக்கலாம். அல்லாஹ் சொல்வான் அந்த இடத்திலே. அடுத்து அல்லாஹ் சொல்வான், நான் உன்னிடத்திலே தாகித்தவனாக வந்தேன், நீ எனக்கு தண்ணீர் கொடுக்கவில்லை. அப்ப அந்த அடியான் சொல்வான், உனக்கு எப்படி தாகம் எடுக்கும், நீதானே மக்களுக்கு மழையை பொழிவிக்கிறாய், உனக்கு எப்படி தாகம்? அல்லாஹ் சொல்வான், ஒருவன் தண்ணீர் கேட்டான் என்னுடைய அடியார்களில் ஒருவன், நீ தண்ணீர் கொடுக்க மறுத்தாய். மூன்றாவதாக அல்லாஹ் சொல்லுவான், நான் உலகத்துல உன்னிடத்துல உதவி கேட்டு வந்தேன், எனக்கு நீ உதவி செய்ய மறுத்தாய். அப்பயும் அல்லாஹ் அதைத்தான் சொல்லுவான், அப்பொழுதும் உலகத்தில் என்னுடைய அடிமைகள் ஒருவர் உன்னிடத்துல உதவி கேட்டு வந்தார், நீ உதவி செய்ய மறுத்தாய். இந்த ஹதீஸ் இன்றைக்கு நம்முடைய சமூகத்துடைய நிலைமையை பார்த்தோமே ஆனால், muslim சமூகம் ஒரு சுயநல சமுதாயமாக, தன்னுடைய வாழ்க்கை, தன்னுடைய குடும்பம் இத்தோடு உள்ள ஒரு சுயநல சமூகமாக மாறி போனதை பார்க்கிறோம். ஒரு சமுதாய அக்கறை கிடையாது, ஒரு சமூக உணர்வு கிடையாது. இத்தனைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலையில எழுந்திருக்கிற போது என் சமுதாயத்தை பற்றிய அக்கறை இல்லாமல் எழுபவன் என்னை சார்ந்தவன் அல்ல. காலையில் எழுகிற போது என்னுடைய சமூகத்தை பத்தி அக்கறை கிடையாது, தன்னுடைய வயிறு, தன்னுடைய குடும்பம், இது யாருடைய தன்மை? முனாஃபிக்குடைய தன்மை. நயவஞ்சகனுக்கு அவனுடைய வயித்தை பற்றிய கவலை தான் இருக்கும், அடுத்தவர்களுடைய பற்றிய கவலை இருக்காது. இது நயவஞ்சகருடைய பண்பு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என் சமூகத்தை பற்றி கவலை இல்லாமல் எழுபவன் என்னை சார்ந்தவன் அல்லன்னு சொன்னாங்க. இந்த சமுதாயத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு உடலை போல் என்று சொன்னாங்க, ஒரு கட்டடத்தை போல் என்று சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கு இத்தகைய உணர்வுகள் நம்மிடத்துல எங்க இருக்கிறது? நம்முடைய சகோதரர்கள் எவ்வளவு ஒரு என்னென்ன சிரமத்தில் இருக்கிறார்கள், துயரத்தில் இருக்கிறாங்க, நம்ம அதை பார்த்தோமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமையில தனக்கு நெருக்கமான மக்கள் என்று சில பேரை பத்தி சொன்னாங்க. இவங்கெல்லாம் எனக்கு நெருக்கமா இருப்பாங்க. யாரை பத்தி நபி சொன்னாங்க? தஹஜ்ஜுத் தொழக்கூடிய மக்கள் எனக்கு நெருக்கமாக இருப்பாங்கன்னு சொன்னாங்களா? இல்ல, அப்படி சொல்ல கிடையாது. சதாவும் நோன்பு வைக்கிற மக்கள் எனக்கு நெருக்கமாக இருப்பாங்கன்னு சொன்னாங்களா? பெருமானார் அப்படி சொல்லல. தன்னுடைய மிக நெருக்கத்தில் இருக்கிற மக்கள் யார சொன்னாங்கன்னா, யார் அனாதைக்கு பொறுப்பு இருக்கிறானோ அவனும் நானும் இப்படி இருப்போம். ஆனா யதீமி கஹாத்தை, ஒரு அனாதைக்கு பொறுப்பெடுக்கிற மக்கள் மனிதன் இருக்கிறானே அவனும் நானும் இப்படி இருப்போம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த குணத்தை, அனாதைகளை அரவணைக்கிற குணம் இருக்கிறது, இந்த குணமுடையவர்கள் எனக்கு நெருக்கமானவர்கள். இதைத்தான் நபி சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படணுமா, ஒரு அனாதையினுடைய தலையை தடவி கொடுங்க பாசத்தோடு. உங்களுடைய கை விரல்கள் எத்தனை முடிகளில் படுகிறதோ அத்தனை முடிகள் அளவுக்கு உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். இன்றைக்கு அனாதை இல்லங்கள் muslim சமூகத்திலே கேவலத்தின் அடையாளமாக இருக்கிறது. வசூலுக்கு வரக்கூடியவர்கள் அனாதைகளை இழிவான தோற்றத்தில் வைத்து படம் எடுத்துக்கொண்டு போட்டோ எடுத்துக்கொண்டு பள்ளி பள்ளியாக வந்து நாங்கள் அனாதைகளை பராமரிக்கிறோம் என்று சொல்லக்கூடிய ஒரு காட்சியை பார்க்கிறோம். இத்தனைக்கும் அனாதைகளை இழிவுபடுத்துவதை மக்கா காபிர்களுடைய அடையாளமாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். லா துக்ரிமூனல் யதீம், நீங்கள் அனாதைகளை கௌரவிப்பதில்லை. ஊர்ல எத்தனை அனாதை குழந்தைகள், தந்தை இழந்த எத்தனை குழந்தைகள் ஊர்ல இருக்கிறாங்க. இதை பத்தி சிந்தனை நமக்கு கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கு நெருக்கமான மக்கள் யாருன்னு சொல்லக்கூடிய மற்றொரு ஹதீஸ்ல சொன்னாங்க, யார் ஒருவன் விதவை பெண்களுக்காக கவலைப்பட்டு விதவை பெண்களுடைய மறுவாழ்வுக்காக உழைப்பில் ஈடுபடுகிறானோ அவனும் நானும் இப்படி இருப்போம். இன்றைக்கு சமூகத்தில் எவ்வளவு விதவை பெண்கள், அந்த விதவை பெண்களை சமூகம் கண்டுகொள்ளாத காரணத்தினாலே, அவர்கள் விஷயத்திலே அக்கறை எடுக்காத காரணத்தினாலே அவர்களிலே பலர் நிருமிந்த நிலையில் மனம் விரும்பியோ விரும்பாமலோ தவறான செயல்களுக்கு ஆட்படுத்தப்படுவதை, தவறான செயல்களுக்கு உட்படுத்தப்படுவதை பார்க்கிறோம். காரணம் என்ன? சமூகத்தின் அலட்சியம், இந்த சமுதாயத்தினுடைய கண்டுகொள்ளாமை. இதன் காரணமாக பல விதவைகள் தவறான நிலைக்கு செல்லப்படுவதை பார்க்கிறோம். இன்றைக்கு கணவனை இழந்த பெண்ணுக்கு சமூகம் தந்திருக்கிற அந்தஸ்து என்ன? ஒரு மாதம் அல்ல, ஒரு நாள் ஒரு கணவனோடு ஒரு பெண் வாழ்ந்து விட்டு அந்த கணவன் இயற்கையாக மரணம் எழுதிவிட்டால், ஒரு விபத்திலே இறந்து விட்டால், அவள் ஒரு கணவனோடு வாழ்ந்த பெண், அவளுக்கு வயசு இருபது வயசு தான் இருக்கும். ஒரு நாள் வாழ்ந்தா கூட சமூகம் அந்த பெண்ணை எப்படி பார்க்குது? ஏற்கனவே திருமணமானவள், இனி இவளுக்கு தகுதியானவன் அறுபது வயசு கிழவன், ஒரு அறுபது வயசு கிழவனுக்கு தான் இனி தகுதியானவள். இதுதான் இந்த சமூகம் ஒரு விதவை பெண்ணுக்கு கொடுத்திருக்கிற அநீதி இது. ஆக ஒரு கணவனோடு வாழ்ந்து விட்டாள் என்பதற்காக அடுத்து அவள் மணமுடித்து வைக்கப்படுவது சற்றும் அவளுக்கு பொருத்தம் இல்லாத, அவளுக்கு மன விருப்பம் இல்லாத ஒரு வயதான முதியவருக்கு கட்டி வைக்கப்படுகிறார். எவ்வளவு பெரிய அக்கிரமம் இது, எவ்வளவு பெரிய அநியாயம் இது. இன்றைக்கு சமூகத்திலே யாராவது ஒரு வாலிபன் மார்க்கத்தை விளங்கி மார்க்கத்தை தெரிந்து ஒரு விதவை பெண்ணுக்கு வாழ்வு கொடுக்க வந்தால் சமூகம் அவனை சந்தேகத்தோடு பார்க்கிறது. இவனிடத்தில் ஏதோ குறை இருக்கிறது, இவனிடத்தில் ஏதோ பலவீனம் இருக்கிறது, அதனால் ஒரு விதவை பெண்ணை இவன் திருமணம் செய்ய முன் வருகிறான் என்று சமூகம் அவனை குறை காணுகிற நிலையை பார்க்கிறோம். ஆக சகோதரர்களே, மார்க்கம் என்பது இத்தகைய நல்ல குணங்கள், இரக்க குணம், இதற்கு பேர் தான் தீனே தவிர வேறு விஷயங்கள் அல்ல. இந்த விஷயங்களை கொண்டுதான் மறுமையில நீங்கள் அல்லாஹுடைய கருணையை பெற முடியும், மறுமையில பெருமானாருடைய நெருக்கத்தை பெற முடியும். அல்லாஹ் அல்லாஹ் சொல்வதாக, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இர்ஹமு மன் ஃபில் அர்தி, பூமியில் உள்ள மக்கள் மீது நீங்கள் கருணை காட்டுங்கள், இர்ஹமுக்கும் மன் ஃபிஸ் ஸமா. வானத்திலே முடிவு செய்யப்படுகிற எல்லாமே நம்முடைய குணங்களை பொறுத்து தான் இருக்குது. நாம மனிதர்களோடு எப்படி நடக்கிறோமோ அல்லாஹ் அப்படிதான் நடக்கிறான். மனிதர்கள் மீது நாம கருணை காட்டல, அல்லாஹ் நம் மீது கருணை நிறுத்தி விடுகிறான். வானத்தின் கதவுகள் அடைக்கப்படுகிறது, ரிஸ்குடைய வாசல்கள் அடைக்கப்படுகிறது, அருள் மலை நிறுத்தப்படுகிறது. எல்லாமே நம்முடைய செயல்கள் தான். விதியை தீர்மானிப்பது நம்முடைய செயல்பாடுகள். எனவே அன்பிற்கினிய சகோதரர்களே,